எல்லாருக்கும் காலை வணக்கம். பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டுட்டாங்க. எல்லா வீடியோலும் சொல்லிட்டுருக்கேன். மூணு நாளாக ஒரே குல்பி செஞ்சு தர சொல்லி, சரி ரஸ்க்கு அவங்க சாப்பிட்டு மீதி வச்சுருந்தாங்க. பாருங்கள், இந்த பாக்கெட் தான். எந்த ரஸ்க்காக இருந்தாலும் ரஸ்க்குன்னு இருந்தால் சரி. இதை வந்து தூள் தூளாக உடச்சி போட்டுக்கோங்க. நல்லா தூள் தூளாக உடச்சி போட்டுட்டேன். அதில் ஒரு ரெண்டு ஏலக்காய், ரெண்டு மூணு ஏலக்காய் கூட சேர்த்திக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரஸ்க்குக்கு நூறு சர்க்கரை போட்டிருக்கேன். நூறு சர்க்கரை போடுங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த சர்க்கரை ரஸ்க்கு எல்லாம் சேர்ந்து அரைக்கிறதுனால ஏலக்காய் நல்லா மசிஞ்சிடும். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போது நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். பாருங்கள், நல்லா நைஸாக நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போது அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டு ரஸ்க்கு சர்க்கரை ஏலக்காய்லாம் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது பால் ஊற்றிக்கலாம். பால் காய்ச்சி வச்சுருக்கேன். பாக்கெட் பால் நல்லா திக்காக வாங்கி காய்ச்சி வச்சுருக்கேன். சரி, டெய்லி ஒவ்வொன்றும் லீவில் ஆடை இல்லாத எடுத்துக்கோங்க. பாருங்கள், பால் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. மூணு டம்ளரை எடுத்துக்கோங்க, அப்போ தான் நாலு பேர் குடிக்கலாம். இந்த ரஸ்க்கு போட்டு கலந்தோம்னா நாலு டம்ளர் வரும். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லா கொதிக்குது. நான் நாலு டம்ளர் பாலாக ஊற்றிட்டேன். அரை அரை லிட்டர் பால் அப்படியே வாங்கிட்டு வந்தேன், அப்படியே ஊற்றிட்டேன். ஏன்னா நான் ஒரு நாலு பேர் குடிக்கிற மா சாப்பிட்ற மாதிரி நல்லா சுண்டை வச்சு காய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போது நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்குவோம், நிறைய போடாதீங்க. நல்லா பால் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏற்கனவே நான் பால் நல்லா சுண்ட வச்சுக்கணும். பாலை நல்லா கொதிக்கணும். பால் தண்ணி பாலாக இருந்தால் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பாக்கெட் பால் வாங்கினாலும் கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம அப்படியே போடலாம். இதில் நம்ம சர்க்கரை ஏலக்காய்லாம் சர்க்கரை கலந்து அரைச்சதுனால இந்த ரஸ்க்கு வந்து கட்டி உழுவாது. இருந்தாலும் நீங்கள் நாம் கொஞ்சம் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தூவி கட்டி உழுவாத ரொம்ப ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. நம்ம நல்லா கொட்டி நல்லா கிளறின பின்னாடி கொஞ்சம் ஸ்பீடு வச்சுக்கலாம். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிங்கன்னா கட்டி உழுவாது.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கொட்டிக்கோங்க. எங்கடா இன்னும் காணமேன்னு பார்த்தேன். கரெக்டாக வீடியோ போடக்குள்ளே எங்கே இருந்தாலும் வந்துடுவார். அந்த வாசனைக்கு வந்துடுவார், ஏலக்காய் வாசனை. நல்லா கலக்கிக்கோங்க. ரொம்ப ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுக்கோங்க, கட்டி விழுவாத. இப்போ நல்லா இந்த இதில் ஒட்டி இருக்கிறதெல்லாம் போட்டுக்கலாம். பிள்ளைங்களுக்கு விருப்பமானது செஞ்சு கொடுக்கலாம். ஒரு மாதம் அதுக்கப்புறம் வருஷம் ஃபுல்லாக ஸ்கூல் போயிடுறாங்க. அப்படி இல்லை, நாமளும் அதை சாக்கு வச்சு ஒவ்வொன்றும் சாப்பிட்டுக்கலாம். வந்து ரஸ்க்கு குல்பி ஐஸ் இன்னைக்கு. நாளைக்கு வந்து பழம் வாங்கிட்டு வரேன் போய், எல்லா பழமும். ஏன்னா அந்த பழம் தான் ரொம்ப சத்து. இதெல்லாம் டேஸ்ட்டுக்கு தான், ஜில்லுன்னு ஏதோ சாப்பிட்லாம், அவ்வளோதான். அது வந்து பழம்லாம் அவ்வளோ நல்லது. கிருணி பழம், மா இது கோசப்பழம் எல்லாமே நல்லது. கொஞ்சம் அனல் அடைய வச்சு கிளறுவோம். நல்லா பாருங்க, இப்பயே திக்காயிடுச்சு. அடி பிடிக்காத அனல் பாதியாகவே வச்சுக்கோங்க, ஃபுல்லாக வைக்காதீங்க. பாவம் மூணு நாளாக கேட்டுருக்குறாங்க. நான் ஜூஸ் கலந்து கலந்து தான் கொடுக்குறேன், ஆனால் இது வேணும்னு மூணு நாளாக ஸ்கூல் விட்டு வந்த உடனே அப்போ தான் போட்டிங்களா, குல்பி ரெடி ஆயிடுச்சா, குல்பி இன்றைக்கெல்லாம் போட்டு வைக்கலன்னா அவ்வளோதான், அப்போ தாண்டி போயிருக்குங்க ரெண்டுங்களும். சரி, இன்னைக்கு கட்டாயம் செஞ்சிடலாம். அதனால தான் பத்தரை மணி இப்போ காலையில். ஆறு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருக்கணும், ஃப்ரீசரில் வைங்க ஆறு மணி நேரம். சூப்பராக குல்பி ரெடி ஆகிடும். இப்போ பத்தராவது வச்சா நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு வருவாங்க ஸ்கூல்லேருந்து. நாலரை நாலே முக்கால் கரெக்டாக ஆறு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடுது. ஆறு மணி நேரம் வச்சாலே போதும். இது நல்லா கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கணும். இந்த சேனல் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குது சிம்பிளாக டேஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு பிடிக்கிறதா தான் நான் செஞ்சு தரேன். எப்படி இருக்குது நீங்களும் செஞ்சு கொடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆஃப் பண்ணிடலாம். ஓரளவுக்கு திக்காயிடுச்சு நல்லா. ஸ்டவ் ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம், திக்காயிடுச்சு. இனிமேல் அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சா டேஸ்ட்டே மாறிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், ஆறட்டும்.
கெட்டியாயிடுச்சு பாருங்க, ஆறிடுச்சு நல்லா. ஆறினோட ரொம்ப கெட்டியானா நீங்கள் ரெண்டு ஸ்பூன் பால் ஊற்றி கலக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ மி திரும்ப மிக்சி ஜாரில் ஊற்றிக்குவோம். நல்லா கெட்டியாக இருக்குது. ரொம்ப கெட்டியாக இல்லை, கரெக்டாக இருக்குது. எனக்கு குல்பி வர அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இதை விட இன்னும் உங்களுக்கு கெட்டியாக இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்பூனு அதை பார்த்துட்டு ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ பால் ஊற்றி கலக்கிக்கோங்க. நல்லா காய்ச்சின பால் எனக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா வலிச்சு ஊற்றிக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ரெண்டு செகண்டோ மூணு செகண்டோ அதுக்கு நல்லா க்ரீமி வர அளவுக்கு. நிறையா ஓட்டிடாதீங்க, தண்ணி ஆகிடும். சும்மா இந்த பக்கம் ஒரு ரோல், இந்த பக்கம் ஒரு ரோல். இது பொருளை விட செய்யறது தான் பெரிய வேலை. ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் அவ்வளோதான். இப்படி ஒரு ரெண்டு ரோல், இப்படி ஒரு ரெண்டு ரோல் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஒரே சந்தோஷமா இருக்கு எங்கள் பேத்தி பிறகு சாயந்தரம் வந்தோடனே. கரெக்டாக இருக்குது. குல்பியினுடைய பதம் வந்துருச்சு. அஞ்சு டம்ளர் வச்சுட்டேன், நல்லா அடித்தாச்சு. இப்போது அஞ்சு டம்ளர்லேயும் ஊற்றிக்கலாம். அடித்தா பாருங்கள், அப்படியே ஒரே லெவலில் வருது. அரை அரை டம்ளர் ஊற்றலாம், பத்தாது போல் இருக்குது. அவ்வளோதான். அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுக்கலாமா? சரியாக இருக்குமா? ஆ okay done. இப்போது இதுலேருந்து கொஞ்சம் நிறைய ஊற்றிட்டேன். வேஸ்ட்டாகவே செலவு பண்ணல, எல்லாமே வீட்டில் இருக்கிறத வச்சு பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்துக்கும் நம்ம வீட்டில் காய்கறி கவர் வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா, அது நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து கரெக்டாக கட் பண்ணிட்டேன். கத்திரிக்கோல் தேவை கிடைக்கல, நிறைய கத்திரிக்கோல் இருக்குது, எல்லாம் குடிசுங்க பாருங்கள். நானே கையிலே அப்படி அப்படியே கட் பண்ணிட்டேன். அவ்வளோதான் விடுங்க. லப்பர் பேண்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம், எதுக்காக யூஸ் ஆகும்னு. இந்த லப்பர் பேண்டை சூப்பராக போட்டாச்சு. இப்போது முக்கால் டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த பேப்பரை நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு லைட்டாக ஒரு ஓட்டை, அவ்வளோதான். குச்சி வச்சுருக்கோம் பாரு, எல்லாமே ரெடியாக வச்சுருக்கோம். அவங்களே எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. குல்பி வாங்க போ போன வருஷம் வெயிலுக்கு குல்பி போட்டேன், அதுக்கு வாங்கிட்டு வந்த குச்சி இதெல்லாம் நல்லா உள்ள ஆழமாக இறக்கி வச்சுருங்க, அப்போ தான் குல்பி வராது. சூப்பர். இங்கே பாருங்க, கரெக்டாக வச்சுட்டேன். இதே மாதிரி நாளையும் போட்டு ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ பதினோரு மணி, பன்னெண்டு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, கரெக்டாக அவங்க வரக்குள்ள ஆறு மணி நேரம் ஆகிடும். சூப்பராக குல்பி ரெடி ஆகிடும். இதே மாதிரி எல்லாம் போட்டுக்கலாம். வாங்க ஹாய், வாங்க ஃப்ரிட்ஜில் எடுப்போம். இரு இரு, இந்த துணியெல்லாம் எடுத்தாரு. இரு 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 பார்க்கலாங்களா? போ லப்பர் பேண்ட் எடுத்துருவோம். ஆ சூப்பர். இப்போது இதை தண்ணிக்குள்ளே வச்சு அலசணும். எங்கே எடுக்கிற நீ?
அங்கே கொண்டு போனீங்கன்னா அங்கே தான் வரும்.
சூப்பராக கூலிங் ஆயிடுச்சா? கரெக்டாக ஆறு மணி நேரம். இது வந்து தண்ணியில் இப்படி கா பச்சை தண்ணியில் இப்படி வச்சு எடுக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாத்தையும் வச்சிடலாம். சும்மா இப்படி அலசி இப்படி எடுத்தால் வந்துடும். சூப்பர். எப்படி இருக்கு குல்பி ஐஸ்? பாருங்க, குல்பி ரெடி ஆயிடுச்சு. கேட்டுகிட்டே இருந்தாங்க. தம்பி வா பிரணி, எப்படி இருக்க?
நல்லா நல்லா இருக்கு.
ஆ செம்ம வாசனையே டேஸ்ட்டு. பாருங்க, ஒரு வாரமா வண்டி அவங்க அம்மா கொண்டாந்து நிறுத்த கூட இல்லை. அப்போ தான் ரெடியா ரெடியா இல்லை நூலுன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. படுத்தவருக்கு கொடுக்கணும். தண்ணியில் வச்சுட்டேன், ஆனே பண்ணாத எடுத்துட்டேன். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குங்களா? குல்பி எப்படி இருக்குது பாருங்கள். அந்த போட்டதெல்லாம் அப்படியே டே எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா? இந்த தம்பி குடி தம்பி, சாப்பிட்டு பாரு தம்பி. இந்த உடனே சாப்பிடு, உடனே தலையாட்டாத. நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
ஆ.
ஆ சரி, போய் உக்காந்து சாப்பிடு.
டம்ளர்.
கோ.
பாருங்க, குச்சி இல்லை கரண்டியில் போட்டு வச்சேன். குட்டீஸுங்களுக்கெல்லாம் குச்சி கொடுத்துட்டு நான் கரண்டியில் சாப்பிட்றேன். சூப்பராக டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கட்டாயம் செஞ்சு சாப்பிடுங்க. எனக்கு கமெண்ட் பண்ணலாம் கூட பரவாயில்ல. ரொம்ப ஈஸியானது, செலவே இல்லாது. எல்லா குல்பி விட இது வித்தியாசமாக இருக்குது. டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டு. இதே மாதிரி செஞ்சு பாரு. கரெக்டாக ஆறு மணி நேரம். கட்டாயம் எல்லாரும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கெல்லாம் லீவில் இருக்காங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கே சாப்பிட ரொம்ப பிடிக்குது. ஒன்று.